ஓம் நம சிவாய. நற்றுணையாவது நம சிவாயவே. வணக்கம். உலக எங்கும் வாழக்கூடிய ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, இன்றைய ஆலய தரிசனமாக கரூர் மாவட்டம் குளித்தலை நகரத்திலிருந்து காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள திரு ஈங்கோய் மலை தரிசனம் செய்ய இருக்கின்றோம். ரத்தினாவளி சக்தி பீடமாக விளங்குகிறது. இந்த மலையை மரகதமலை என்றும் அழைக்கிறார்கள். போகருக்கு இங்கே ஆலயம் அமையப்பெற்றிருக்கிறது. திருச்சி அங்கிருந்து நாமக்கல் செல்லக்கூடிய சாலையில் தேவார பாடல் பெற்ற தலமாக இருக்கக்கூடிய 63வது தலம் இந்த தலம். புராண பெயர் திருலிங்கநாத மலை, அழகரை திரு ஈங்கோய் மலை. மூலவர் மரகத சலேஸ்வரர், ஈங்கோய்நாதர், மரகதநாதர் என்று அழைக்கப்படுகிறார். தாயார் மரகதாம்பிகை, லலிதாம்பிகை. தல விருட்சம் புளிய மரம், தீர்த்தம் அமிர்த தீர்த்தம். பாடல் தேவாரம் பாடல் பெற்ற தலம். காலையில் கடம்பரை வழிபட்டுவிட்டு மத்திய வெயிலில் மத்தியானத்தில் காவிரி நதிக்கரை பார்க்கக்கூடிய நதியிலிருந்து நீர் எடுத்து சென்று நாம் வணங்கக்கூடிய பில்லி சூனியம் பாவம் போக்கக்கூடிய ஐவர் மலையைத்தான் முன்னாடி பார்த்தோம். இதுதான் நாம் வந்த பாலம். குளித்தலை வருங்க, குளித்தலை நகராட்சியிலிருந்து இப்படி வந்தோம். வந்து அங்கே இருந்து நாம் இந்த திருச்சி நாமக்கல் சாலையில் அமைந்துள்ள திரு ஈங்கோய் மலை சாலையை பார்க்குறீங்க பாருங்க, பேருந்துகள் செல்கின்றன. நாம் 1050 படிக்கிட்ட ஏறி வந்துட்டோம் திரு ஈங்கோய் மலை. அதுதான் காவிரி ஆறு, தூரமாக தெரியக்கூடிய மலை தான் ஐவர் மலை. இதுதான் நாம் வந்த பாதை. இந்த ஆலயம் அகத்தியர் மா முனிவர் காலையில் கடம்பரை, மாலை மத்தியானத்தில் ஐவர் மலையை தரிசனம் செய்துவிட்டு மாலையில் இங்கே வந்ததாகவும், அப்படி வந்த நேரத்திலே ஆலயம் மூடப்பட்டதனால் வருத்தமுற்றார். அப்படி வருத்தமுற்ற அந்த நேரத்திலே ஒரு அசரீரிய வாக்கு அவருக்கு, புண்ணியங்களை தரக்கூடிய ஆலயத்தை வந்து ஏன் கலக்கம் கொள்கிறாய் எம்பெருமானே, நீ இங்கு இறைவனை காண்பதற்கு பசுக்கள், பறவைகள், மிருகங்களுக்கு எந்த நேரத்திலும் வழிபடலாம், குற்றமில்லை என்று அசரீரிய வாக்கு கேட்கிறது. அவர் மேலே இருந்த நதியிலே நீராடி ஈ வடிவம் கொண்டு எம்பெருமானை தரிசனம் செய்த மலையாக கருதக்கூடிய இந்த மலை நமது பாவங்களை போக்கி புண்ணியத்தை தந்து நமக்கு முக்தியை தரக்கூடிய, நினைத்ததை நடத்தி தரக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கின்றது. எம்பெருமானுடைய மூலவரை தரிசனம் செய்கிறோம். அற்புதமான தோற்றம். ஓம் நமசிவாய. நற்றுணையாவது நமசிவாயவே. நக்கீரரால் பாடல் பெற்ற அற்புதமான திரு ஈங்கோய் 70 என்று பாடல் பெற்றிருக்கிறது. திருஞான சம்பந்தராலும் பாடல் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆலயத்திலே அந்த பாடல்களைத்தான் நாம் பார்க்கிறோம். திரு ஈங்கோய் 70 என்று இங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. நக்கீரன் அற்புதமான பாடல்களை தந்திருக்கிறார். அடியும் முடியும் அறியும் அயனும் படியும் விசும்பும் பாய்ந்தேறி நொடியுங்கால் இன்னதென அறியா ஈங்கோயே ஓங்காரம் அன்னதென நின்றான் மலை. அற்புதமான பாடல். அங்கே அகத்தியர் அவருக்கு சிலை வைத்திருக்கிறது. எம்பெருமானை பார்த்தவாறு அவர் அமர்ந்திருக்கின்றார். அடியேன் இந்த ஆலயத்தை தரிசனம் செய்ய சென்ற நேரத்திலே அற்புதமான சனிக்கிழமை சனி பிரதோஷத்திலே பிரதோஷ வேளையிலே அங்கே அற்புதமான எம்பெருமானுக்கு பிரதோஷ வழிபாடு நடந்தேறிய நேரத்திலே நாம் தரிசனம் செய்கின்றோம். இதனுடைய வரலாறு என்று பார்த்தால் ஆதிகேசவனும் வாயுவும் தம் வல்லமையை நிலைநாட்ட கடும் போர் புரிந்தனர். ஆதிகேசவனால் மூடப்பட்ட வாயு மலையிலிருந்து வெளியேற முடியாமல் தவித்தான். அப்பொழுது இறைவனுடைய வேண்டுகோளின்படி ஆதிகேசவன் சற்றே வழிவிட மரகதம், மாணிக்கம் மற்றும் நீல நிற கற்கள் விழுந்து வெளியேறின. அப்படி மரகதம் என்று சொல்லக்கூடிய பச்சை நிற கல் வீழ்ந்த இடமே இந்த திரு ஈங்கோய் மலை என்பது வரலாறாக கூறுகிறது. காவிரியின் தென்கரையில் கடம்பரையும் வட போக்கியையும் வடகரையில் திரு ஈங்கோய் மலையையும் தரிசனம் செய்தால் எந்த பாவமாக இருந்தாலும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பது வரலாறு கூறுகின்றது. கீழே படியேறக்கூடிய இடத்திலே அற்புதமாக எம்பெருமானிற்கு வழிபட்ட போகருக்கு ஆலயம் அமையப்பெற்றிருக்கிறது. பழனி மலை முருகனுக்கு சிலை வடித்த போகர் எம்பெருமானுக்கு அங்கே ஆலயம் அமையப்பெற்றிருக்கின்றது.
ஆலயத்தின் குடமுழுக்குக்கான வேலைப்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அங்கே ஆலயம் செப்பனிடும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அகத்தியர் பெருமானே வணங்கிய ஒரு மலை, அவருக்கு பாவம் தீர்ந்து புண்ணியம் தரும் ஒரு மலை. இந்த ஆலயத்திற்கு செல்பவர்கள் உணவை பிறருக்கு வழங்கினால் அவர்கள் நினைத்தது நடைபெறும் என்பதும், பாடல் பாடினால் நினைத்தது நடைபெறும் என்பதும் ஐதீகமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. வலதுபுறமாக சுற்றி நாம் வந்தோமேயானால் தாயார் சந்நிதிக்கு வந்து அவரை வழிபடலாம். மரகதாம்பிகை லலிதாம்பிகை ஆலயத்தை நாம் இந்த வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது அடையலாம். குடமுழுக்கு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த அம்பாளை தரிசனம் செய்து கொண்டு வந்தால் அங்கே நவக்கிரகத்திற்கு ஆலயம் எம்பெருமான் ஆலயத்திற்கு எதிராகவும் முருகருக்கு ஆலயமும் இந்த ஆலயத்திலே இருக்கின்றன. நாம் சென்ற தருணம் அங்கே குடமுழுக்குக்கான ஆலய தரிசன வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எனவே சிறப்பாக காண்பிக்க முடியவில்லை. புண்ணியம் தரும் மலை, நினைத்ததை நடத்தி தரும் மலை, பார்வதி தாயார் ஆலயம். நாம் ஆலயத்தை ஒரு பிரகாரமாக சுற்றி வருகிறோம், குருக்களோடும் பக்தர்களோடும். ஓம் நம சிவாய. புற்றில்வாழ் அறவும் மஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் மஞ்சேன் கற்றைவார் சடையும் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னீர் மற்றுமோ தெய்வம் தன்னை உண்டு என நினைந்து எம்பெருமாள் கற்றில்லாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே என்று சொல்வார் மணிவாசகப் பெருந்தகை. ஓம் சரவணபவ. முருகர் ஆலயத்திற்கு எதிர்ப்புறமாக நவக்கிரக சந்நிதியும் திரு ஈங்கோய் மலைக்கு அகத்தியர் பெருமான் உள்ளே நுழைந்த ஈ வடிவத்திலே வந்த அந்த வழியும் இருக்கின்றன. அகத்தியருக்கு சிலையும் அங்கேதான் அமையப்பெற்றிருக்கின்றது. இந்த திரு ஈங்கோய் மலையை பொறுத்தவரை வைகாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி நாளிலே மாலையில் இவரையும், காலையில் கடம்பரையும், மத்தியானத்தில் ஐவர் மலையையும் தரிசனம் செய்துவிட்டு மாலையில் மரகதாசலேஸ்வரரான இவரை தரிசனம் செய்து, ஈங்கோய் நாதரை தரிசனம் செய்து, மரகத நாதரை தரிசனம் செய்து, மரகதாம்பிகை லலிதாவை தாயாரை தரிசனம் செய்து வணங்கினால், உணவிட்டு அன்னதானம் செய்தால் நாம் நினைத்தது நடைபெறும், பாவம் அனைத்தும் தீர்ந்து புண்ணியத்தை பெற்றிடலாம் என்கிறது ஐதீகம். எம்பெருமானை அவ்வாறு வணங்க முடியாதவர்களுக்கு இந்த காணொளியை பார்க்கும் அவர்களுக்கு அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி.
பயன்படுத்தி நலமுடனும் வளமுடனும் வாழுங்கள். வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன், வாழ்க ஆரோக்கியத்துடன்.
மணிவாசகப் பெருந்தகை சொல்வது போன்று பாவங்களையெல்லாம் தீர்த்து புண்ணியத்தை தந்திட வேண்டுமாய் அவனை வணங்கி மாலை 7 மணி மலையிலிருந்து நாம் கீழே இறங்குகின்றோம்.
நன்றி.
ஓம் நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயவே. தென்னாடுடைய சிவனே போற்றி.